அப்போதுதான் தூங்க ஆரம்பித்த உத்ராவை அவளின் செல்ல நாய் வந்து எழுப்பியது. உறக்கம் வராதா என தவித்துக் கொண்டிருந்த அவளை உறக்கம் நெருங்க அந்த உறக்கத்தை நாயின் குரல் கலைத்தது அவளுக்கு பிடிக்கவில்லை. இது வேறு என்னை தொந்தரவு செய்ய என நினைத்து படுக்கையிலிருந்து எழுந்து தன் காலை நேர வேலைகளை தொடங்கினாள். ஐம்பது வயதை நெருங்கும் அவளுக்கு ஏனோ சில நாட்களாக வாழ்க்கை கசக்க ஆரம்பித்தது. ஒரே மாதிரியான இயந்திரத்தனமான வெளிநாட்டு வாழ்க்கை, சொந்தங்களும் பந்தங்களும் எப்போதோ விலகி இருபது ஆண்டுகளுக்கும் மேலாகிவிட்டது. கணவன், குழந்தைகள், அலுவலகம், எந்நேரமும் உழைப்பு என்ற வாழ்க்கை சலிப்பை ஏற்படுத்தியது. சில நேரங்களில் எங்கேயாவது ஓடிவிடலாமா என மனம் நினைக்கத் தொடங்கியது அவளுக்கு. கடமைக்கு சில வேலைகளை செய்து அலுவலகத்திற்கு விடுப்பு எடுத்து மீண்டும் தன்னை படுக்கையறை மெத்தைக்குள் நுழைத்துக் கொண்டாள். ஏன் இந்த வாழ்க்கை? ஏன் இந்த ஓட்டம்? எதற்காக சம்பாதிக்கிறேன்? எப்போதும் கணவன் சொல்லியபடியே வாழ வேண்டிய நிர்பந்தம். காதலித்து திருமணம் செய்து கொண்டவன் இப்போது சுமையாக தெரிகின்றான். வயதாக ஆக சுமைகள் கூடிக்கொண்டே இருக்கின்றதே தவிர குறைந்த பாடாக இல்லையே என எண்ணிக்கொண்டே இருந்தவளுக்கு அந்த குளிர்ந்த அறையிலும் கூட காற்றில்லாமல் மூச்சு முட்டுவது போல் இருந்தது. இரவெல்லாம் தூக்கம் வராதவளுக்கு இந்த பகல் பொழுதில் தூக்கம் வந்தது. தூக்க கனவில் நிறைய அவள் குடும்பத்து பெண்கள் வந்தார்கள். அவளுக்கு யாரிடம் பேசுவது என்று புரியவில்லை. எல்லோரையும் விட்டுவிட்டு தன் அப்பாவின் பாட்டியை தேர்ந்தெடுத்தாள். அவளின் சிறிய வயதில் பார்த்திருக்கிறாள் இந்த பாட்டியை. அந்த குடும்பத்திற்கு சம்பந்தப்பட்டவர் போல் இல்லாமல் ஒரு காட்டன் புடவையில் தலையில் முக்காடு அணிந்தபடி எந்நேரமும் பொதுவாக யார் கண்ணிலும் படாமல் ஒரு அறையின் மூலையில் இருப்பார். உத்ராவை எப்போதாவது அழைத்து தலையில் பூ வைத்து விடுவார். சில நேரங்களில் வீட்டின் பின் அமர்ந்து பாத்திரங்கள் தேய்த்துக் கொண்டிருப்பார். வீட்டிலிருந்து யாராவது எங்கேயாவது வெளியில் புறப்பட்டால் அவர்கள் கண்ணில் படாமல் அவசர அவசரமாக ஒளிந்து கொள்வார். அவரிடம் அவ்வளவாக யாரும் பேச மாட்டார்கள். எந்த விசேஷத்திற்கும் அவருக்கு அனுமதி இல்லை. புது ஆடைகள் எல்லாம் அவருக்கு கிடையவே கிடையாது. இது போன்ற சில சில விஷயங்கள் தான் உத்ராவிற்கு அவரை பற்றி தெரியும். அவளின் பள்ளி பருவத்திலேயே அந்த பாட்டி இறந்து விட்டதால் அவரை அவள் மறந்தே போயிருந்தாள். இப்போது திடீரென அந்த பாட்டி கனவில் அவருடன் பேச ஆரம்பித்தாள் உத்ரா. பாட்டி, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? என்ன பண்ற இப்போ? பிடிக்காத வாழ்க்கைய வெளிநாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கேன் பாட்டி. பிடிக்காத வாழ்க்கை, பிடிச்ச வாழ்க்கை அப்படின்னா என்ன கொஞ்சம் சொல்ல. சரியா சொல்ல தெரியல பாட்டி. இப்போ நடக்கிற எதுவுமே எனக்கு பிடிக்கல. மனசு ரொம்ப வெறுத்து போயிருக்கேன். மனசு வெறுத்து போற அளவுக்கு ஒரு வாழ்க்கையா? அப்படி என்னமா நடந்துடுச்சு உன் வாழ்க்கையில? வீடு வாசல் இல்லையா? குழந்தை குட்டின்னு எதுவும் வரலையா? பண பிரச்சனையா? புருஷன் உன் மேல அன்பா இல்லையா? என்ன உன் பிரச்சனை? எல்லாமே இருக்கு பாட்டி, அதுதான் என் பிரச்சனை. அது கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்கு. அவர் என்கிட்ட காட்டுற பாசம் எனக்கு பிடிக்கல. அது கூட பாரமாவே தெரியுது. நான் என் புருஷன், குழந்தைங்க, இந்த வீடு, இந்த ஊரு, என் ஆபீஸ் எல்லாமே எனக்கு பாரமா தான் இருக்கு. பித்து பிடிச்சது மாதிரி இருக்கு. எனக்கு புது முகங்களை பார்க்கணும், புது ஊருக்கு போகணும்னு தோணுது. ஆனா என்னை யாரும் விட மாட்டாங்க. எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்கிற மாதிரி இருக்கு. சுத்தி எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு. இதை நினைச்சு நினைச்சு நான் இன்னும் நொந்து போறேன்.
ஓனு அழணும்னு தோணுது. நீங்கெல்லாம் எப்படித்தான் நாலு சுவத்துக்குள்ள ஒரு வாழ்க்கைய வாழ்ந்தீங்க பாட்டி? அதுவும் பாட்டி, நீ எப்படி உலகத்துல யாரோடையும் பேசாம உனக்குன்னு எதுவும் வாங்கிக்காம உன் பையன் கிட்ட இருந்து எதுவும் எதிர்பார்க்காம உன்னை சில பேர் வெறுத்து ஒதுக்கினா கூட நீ அதே இடத்துல அந்த மனுஷங்க கூட எண்பது வயசு வரைக்கும் வாழ்ந்தியே எப்படி? எனக்கு ஐம்பதுக்கே உடம்பு தளர்ந்து போன மாதிரி இருக்கு. யாரோடையும் நீ பேசினதில்ல, யாருக்கும் பாரமா இருக்க கூடாதுன்னு உன்னால ஆன உடல் உழைப்பை கொடுத்துட்டு இருந்த. உனக்குன்னு வந்த பென்ஷன் கூட வீட்டுக்கே கொடுத்துடுவ. எப்படி பாட்டி உன்னால முடிஞ்சது? ரொம்ப யோசிக்காத கண்ணா. நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொருத்தர் நம்ம கூட பயணம் செஞ்சுட்டே இருப்பாங்க. பள்ளியில பள்ளி தோழி, ஆபீஸ்னா ஆபீஸ் தோழி, அப்புறம் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க சில பேர், அப்புறம் கல்யாணம்னு ஒண்ணு நடக்கும். நாம் பேச நினைப்பதெல்லாம் அந்த மனிதனும் பேச வேண்டும் என நினைப்போம். கண்டிப்பாக அது நடந்தேறாது. என்னதான் எண்ண அலைகள் ஒன்றாக இருந்து திருமணம் செய்திருந்தாலும் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளும் செயல்களும் வேறு வேறாகத்தான் இருக்கும். திருமணம், குடும்ப வாழ்க்கை எல்லாம் நம் வாழ்க்கையில கட்டாயப்படுத்தப்பட்ட ஒண்ணு. அது வேண்டான்னு ஒதுங்கி இருக்கிறவங்க கம்மிதான். கல்யாண வாழ்க்கையில நிறைய சர்க்கஸ் வேலை தான் நடக்கும். பாதி நேரம் நம்ம ஜோக்கர் வேலையத்தான் பார்த்துட்டு இருப்போம் இல்லையா? ரிங் மாஸ்டரா மாறுவோம்னு நினைப்போம். ஒண்ணு மனசுல வச்சுக்க கண்ணு, எத்தனை எத்தனை மனிதர்களை நீ பார்த்தாலும் எந்த இடத்துல நீ இருந்தாலும் உன் வாழ்க்கையில யாரும் இல்லாம போனாலும் உன் ஆத்மா அது உன்கிட்ட தான் இருக்கும். அது மட்டும்தான் உனக்கு நல்ல தோழி. நீ இருக்கிற இடம் சொர்க்கமோ நரகமோ எதுவா இருந்தாலும் உன் ஆத்மா தோழியோட ஒரு நல்லபடியா ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோ, அதோட பேசு. இதுதான் என் ரகசியம். எனக்கு என் வீடு சொந்தம் எதுவும் கண்ணுக்கு தெரியாது. என் ஆத்மா தோழியோட பேசிட்டே இருந்தேன். அது என்னை எப்போதும் உற்சாகமா இருக்கிற மாதிரி மாத்திடும். தனிமையை நான் என்னைக்கும் உணர்ந்ததே இல்லை. என் ஆத்ம தோழியோடு இருந்த இடத்துல இருந்து கொண்டே எல்லா இடங்களுக்கும் சென்றேன். என் எண்ணங்களை அவளிடம் பகிர்ந்து கொண்டேன். அவள் அவ்வப்போது என்னை தட்டி கொடுத்து கண்டித்து என்னை சமநிலையில் இருக்க வைத்தாள். இதை கூறிய பின் பாட்டியின் முகம் மறைந்து போனது. பாட்டி பாட்டி என அவள் எத்தனை முறை அழைத்தாலும் திரும்ப வரவில்லை. உத்ரா கண் விழித்த போது அவளின் நாய் அவளை பாவமாக பார்த்து கொண்டிருந்தது. அவள் அதை பார்த்து சிரித்தபடியே அதை தூக்கி மடியில் வைத்துக் கொண்டாள். நகரின் முக்கிய பகுதியில் அமைந்துள்ள அந்த கடை வாசலில் ஏகப்பட்ட கூட்டம். எப்பொழுதுமே காணப்படும் கூட்டம் பண்டிகை காலம் நெருங்குவதால் மேலும் அலைமோதியது. உயரத்தில் அமைந்துள்ள அந்த கடையின் முக்கிய வாசலுக்கு இருபுறமும் உள்ள படிக்கட்டுகள் பெரியவர்களுடனும் குழந்தை வைத்திருப்பவர்களுடனும் நிறைந்திருக்க, புதிதாக வருபவர்கள் கீழே நின்றபடியே தியேட்டர்களில் நுழைந்தவுடன் மேலுள்ள சீட்களை நோட்டம் விடுவது போல உட்கார காலிடம் தேடி மேல் நோக்கி பார்வையை செலுத்தினர். உள்ளேயும் மக்கள் வெள்ளமாக புகுந்திருக்க அடிக்கடி திறந்து மூடும் கதவுகள் வழியே ஏசியின் குளிர்ந்த காற்று சாலைகளுக்கும் விசிட்டடிக்க அதனை எதிர்பார்த்து சிலர் அமர்ந்திருந்தனர். அந்த வயதான தம்பதியினர் ஆட்டோவிலிருந்து இறங்கி வர அவர் படிக்கட்டில் இடம் தேடினார். இரண்டாம் படியில் இருந்து ஒருவர் பைகளுடன் வெளியே வந்த மனைவியை மகிழ்வுடன் பார்த்தபடி அவசரமாக இறங்க அந்த இடத்தை நோக்கி அவர் முன்னேறினார். சீக்கிரம் போங்க, அங்கேயே உட்கார்ந்துருங்க, நான் எவ்வளவு விரைவா முடியுமோ அவ்வளவு விரைவா போயிட்டு வந்துடுறேன் என்று கூறியபடியே அந்த அம்மா தன் கைப்பையுடன் உள்ளே செல்ல எத்தனித்தார். உம், நீயாவது சீக்கிரமா வர்றதாவது, எனக்கு உட்கார இடம் கிடைச்சிடுச்சுன்னு வேற தெரிஞ்சுக்கிட்ட. போயிட்டு மெதுவா வா, நானும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஆசுவாசப்படுத்திக்கிறேன் என்று எண்ணியவாறு, ஒன்னும் அவசரம் இல்ல மாலு, நம்ம பிளான் படியே எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடு, நான் அங்கே உட்கார்ந்திருக்கேன் என்று மனைவியிடம் கூறிவிட்டு அவர் அவசரமாக படியேறினார். அரை மணி நேரம் அங்குள்ளவர்களை வேடிக்கை பார்த்தபடி ஓட்டிவிட்டார். அப்புறமாய்த்தான் சிறுநீர் கழிக்கும் உணர்வு தோன்றி சில நிமிடங்களிலேயே எமர்ஜென்சி நிலைக்கு கொண்டு சென்றது. இடத்தை விட்டு எழுந்து போய்விட்டால் மீண்டும் கிடைக்காதே என்ற பயம் வேறு. சிலருக்கு பயம் வந்தால் சிறுநீர் வரும் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். இவர் கேசோ ரிவர்ஸ். அந்த சமயத்தில் தான் அவர் வயதையொத்த ஒருவர் மனைவியை உள்ளே அனுப்பிவிட்டு இடம் தேட இவரோ கைகளை காட்டி அவரை கூப்பிட்டார். அவரும் சந்தோஷமாக படியேறி வந்து இவரை அணுகினார். சார் வாங்க, இப்படி கொஞ்சம் உட்காருங்க, நான் உள்ள உள்ள ரெஸ்ட் ரூம் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். அதுக்கு என்ன சார், தாராளமா போய் வாங்க, இந்த பைய வச்சு உங்க இடத்தை தக்க வச்சுக்கிறேன் என்று கூறியபடி கையில் பிடித்திருந்த கட்டை பையை எழுந்து கொண்ட அவர் இடத்தில் வைத்தார். சில நிமிடங்களுக்கு பிறகு ரிலாக்ஸ்டாக திரும்பிய அவர் புதிய நண்பரின் அருகில் வந்து அமர்ந்தார். வாங்க சார், ரொம்ப நேரமா உட்கார்ந்திருந்தீங்களோ என்று பேச்சை ஆரம்பிக்க, ஓஹோ இவர் கொஞ்சம் அதிகமாக பேசுபவராக இருப்பார் போலும் என்று எண்ணியபடியே, இல்ல சார், அரை மணி நேரம் தான் இருக்கும் வந்து என்றவரை இடைமறித்தவர், அப்ப நாம இங்க ரொம்ப நேரம் இருக்க போறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே லேசாக தூற்றல் விழ ஆரம்பிக்க படிகளில் அமர்ந்திருந்தவர்கள் பரபரப்புடன் எழுந்து வேறு இடம் தேட ஆரம்பித்தார்கள். பையிலிருந்து சற்று பெரிய குடையை எடுத்து விரித்தவர், இப்படி கொஞ்சம் நகர்ந்து உட்காருங்க, நனையாதீங்க என்று கூறிக்கொண்டே, ஓ நான் யாருன்னே சொல்லல, என் பெயர் ராமன், எங்க நகர் சங்க தலைவர் நான் தான். இங்க கூட நாம ஒரு சங்கம் ஆரம்பிச்சிடலாம். அதாவது மனைவி மக்களை ட்ரெஸ் செலக்ட் செய்ய உள்ளே அனுப்பிவிட்டு நம்ம மாதிரி காத்திருப்போருக்கான சங்கம், அதாங்க காத்திருப்போர் சங்கம்னு ஒண்ணு ஆரம்பிச்சிடலாம். என்னது காத்திருப்போர் சங்கமா? என்ன சார் ஆச்சரியமா கேக்குறீங்க? மணிக்கணக்கில் வெயிலையும் மழையிலையும் நம்ம காத்து தானே கிடக்குறோம். எனவேதான் நமக்கு ஒரு சங்கம், காத்து கிடப்போர் சங்கம் ஆரம்பிச்சிட்டோம்னா அப்புறம் கொள்கை சட்ட திட்டம் எல்லாம் வகுத்துடலாம். இப்பவே பாருங்க, மழத்தூர்னா நமக்கு பாதுகாப்பு இல்ல. எனவே சங்கத்தின் மூலம் ஒரு கோரிக்கை வைக்கலாம். படியில் அமர்ந்திருப்போருக்கும் கூரை வேண்டும் என்பதை நம் முதல் கோரிக்கையாக வைக்கலாம். என்ன சொல்றீங்க என்று அவர் கேட்டுக் கொண்டிருக்கும் போதே இவர் மனைவி திரும்பிவிட, அதோ என் மனைவி வந்துட்டாங்க, நம்ம இன்னொரு நாளைக்கு மீட் பண்ணுவோம் என்று கூறி தப்பித்து வந்தாலும் மனைவி இவ்வளவு சீக்கிரம் எப்படி வந்தார்கள் வெளியே என்ற வியப்புடனே அவரை நெருங்க, நானும் ஒரு மணி நேரமா தேடியும் எனக்கு எதுவும் பிடிக்கலைங்க, நாம வேற ஒரு கடைக்கு போய் பார்க்கலான்னு வந்துட்டேன், அந்த ஆட்டோவை கூப்பிடுங்க, நாம அங்க போய் பார்க்கலாம் என்றாள் அவள். மறுபடியும் முதல்ல இருந்தா என்று நொந்தபடியே மேலே அவர் அமர்ந்திருந்த இடத்தை பார்த்தார். அந்த சங்க தலைவர் தனது குடைக்குள் வேறு ஒருவரை சேர்த்து கொண்டிருந்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.